அபுதாபியில் அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்பில் தமிழகத்தை சேர்ந்த குடும்பஸ்தருக்கு பல கோடி ரூபாய் பணம் பரிசாக கிடைத்துள்ளது. அமீரகத்தில் எலக்ட்ரிக்கல் என்ஜினியராக பணிபுரியும் 44 வயதான சென்னையை சேர்ந்த சரவணன் வெங்கடாச்சலம் என்பவருக்கு இந்த பரிசு கிடைத்துள்ளது. அபுதாபி சர்வதேச விமான நிலையத்தில் சீட்டிழுப்பு ஒவ்வொரு மாதமும் நடந்து வருகின்றது. இந்த சீட்டிழுப்பில் இந்திய ரூபாவில் 60 கோடி ரூபாய் பணப்பரிசை சரவணன் பெற்றுள்ளார். இந்த லாட்டரி டிக்கெட் ஒன்றின் விலை 500 திர்ஹாம் ஆகும். இதனை பொதுமக்கள் அபுதாபி சர்வதேச விமான நிலையத்தில் அமைந்துள்ள கடைகளிலும் இணையதளம் மூலமும் பெற்றுக்கொள்ள முடியும். அதிகமான பரிசு தொகை வழங்கப்படுவதால் பல்வேறு நாடுகளில் வசிப்பவர்களும் லாட்டரி குலுக்கல் டிக்கெட்டை ஆர்வத்தோடு வாங்கி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் மேற்கொண்ட குலுக்கலில் சென்னை தமிழர் இந்த பரிசினை பெற்றுள்ளார். இதுகுறித்து சரவணன் வெங்கடாச்சலம் கூறுகையில், இந்த அதிர்ஷ்ட பரிசு கிடைத்ததை என்னால் நம்ப முடியவில்லை. எனது பெயரில் பலர் இருக்கலாம் என நினைத்தேன். எனக்கு பரிசு கிடைத்ததை உறுதி செய்த பின்னரே லாட்டரி நிறுவனத்தோடு பேசினேன். இந்த பரிசை கொண்டு எனது 2 குழந்தைகளின் கல்விக்காக செலவிடுவேன். கடந்த 2019ஆம் ஆண்டு அமீரகத்துக்கு வந்தேன். அதற்கு முன்னர் கத்தார், குவைத் மற்றும் ஓமான் நாடுகளில் பணிபுரிந்தேன். கடந்த மாதம் 30ஆம் திகதி ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கினால் ஒரு டிக்கெட் இலவசம் என்ற சிறப்பு திட்டத்தின் மூலம் எனது அதிர்ஷ்ட எண்ணான 46 32 21 வாங்கினேன். இது எனது வாழ்க்கையில் கிடைத்த முதல் அதிர்ஷ்ட பரிசு என சரவணன் கூறியுள்ளார்.